وفي الأرض آيات للموقنين. صدق الله العظيم. وعن أنس بن مالك رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن عظم الجزاء مع عظم البلاء. رواه الترمذي أو كما قال عليه الصلاة والتسليم. السلام عليكم ورحمة الله وبركاته. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குளிர்காலம் கோடை காலம் என்பதாக அல்லது இரவு பகலாக இப்படி மாறி மாறி வருவதிருக்கிறது. இது அல்லாஹுடைய மிக பெரும் ஒரு பேருபகாரமாக இருக்கிறது. அல்லாஹுடைய படைப்பினங்களில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், கோள்கள் இவைகளெல்லாம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் படைத்ததன் வாயிலாக மிக பெரும் ஒரு அத்தாட்சிகளை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனித சமூகத்துக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உணர்த்தி கொண்டிருக்கின்றான். உலகெங்கிலும் இருக்கின்ற, வானத்திலும் பூமியிலும் இருக்கின்ற அனைத்து படைப்பினங்களும் அல்லாஹ்வினால் படைக்கப்பட்டவைகள். அல்லாஹ் மட்டும்தான், வேறு யாராலும் படைக்கப்படாதவன். அவன்தான் இறைவன், அவன்தான் இந்த பூமியில் இருக்கின்ற அனைத்தையுமே படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடியவன் என்பதை பறைசாட்டி கொண்டிருக்கிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் ஒரு வசனத்திலே எப்படி சொல்லி காட்டுகிறான், வஃபில் அர்லி ஆயாத்துல் லில் மூகினீன். இந்த பூமியிலே யார் உறுதிமிக்க நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த பூமியிலே பல அத்தாட்சிகள் இருக்கிறது என்பதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். அப்ப அல்லாஹுடைய இந்த படைப்பினங்களில் ஏராளமான படிப்பினைகளை சுமந்திருக்கிறது. அல்லாமா இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், கோடை காலத்திலும் குளிர்காலத்திலும் கிடைக்கக்கூடிய அந்த நுட்பங்களை நீங்கள் சிந்தித்து உணருங்கள். இந்த ரெண்டு காலங்களிலும் உயிரினங்கள், அது மட்டும் இல்லாம தாவரங்கள் எப்படியெல்லாம் மாற்றங்கள் ஏற்படுகிறது, அதனுடைய நிலைகள் எப்படி இருக்கிறது, அதெல்லாம் நீங்க சிந்தித்து பாருங்கள் என்பதாக அல்லாமா இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிட்டு விட்டு சொல்றாங்க. இந்த பருவ காலங்கள், கோடை காலம், குளிர்காலம் அப்படின்ற இந்த வசந்த காலங்கள், இந்த மாதிரி காலநிலை மாற்றங்கள் இருக்கிறது. இந்த மாற்றங்கள் ஏற்படாம, இந்த மாற்றங்கள் அல்லாஹ் தராம எல்லா காலமும் ஒரே காலமாக, எப்பொழுதும் மழை காலமே, எல்லா வருடமும் எல்லா மாதங்களும் ஒரே குளிர்காலமாக, எல்லா மாதங்களும் எல்லா நாட்களும் முழுக்க முழுக்க வெயில் காலமாக கோடை காலமாக அப்படின்னு ஒரே காலமாக அல்லாஹு தஆலா ஆக்கி வைத்து விட்டால் ஏனைய மற்ற காலங்களில் என்னவெல்லாம் நலவுகளை இந்த மனித சமூகத்துக்கும் இந்த உலகத்திற்கும் மற்ற ஜீவராசிகளுக்கும் தாவரங்களுக்கும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி தர இருந்தானோ அவைகளெல்லாம் நாம் இழந்து விட்டிருப்போம் என்பதாக அல்லாமா இப்னு கய்யிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுறாங்க. ஆக அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இப்ப கடுமையான குளிர் நமக்கு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த குளிருடைய கஷ்டங்களை நம்ம என்ன செய்யறோம், கொஞ்சம் சிரமங்களை அனுபவிக்கிறோம். சில நேரங்கள்ல நம்மளுடைய நாவல நம்மளை அறியாமல் என்ன ஆயிடும்னா தவறான வார்த்தைகளை உச்சரிச்சிருவோம். இவ்வளவு கடுமையான குளிரா இருக்குது அப்படின்ற வார்த்தையோடு மட்டும் இல்லாம அதை தாண்டி கூடுதலாக கொஞ்சம் கோபத்துல என்ன செஞ்சிருவோம், அல்லாஹுவ அல்லது காலங்களை நம்ம என்ன செஞ்சிருவோம், திட்ட ஆரம்பிச்சிருவோம். உடனே என்ன செய்யக்கூடாது, திட்டக்கூடாது. அல்லாஹு தாலா சொல்வதாக ஹதீஸ் குதீஸிலே வந்திருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, யூதீனி இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் என்னை நோவினைப்படுத்துகிறான். யசுப்பு தஹர், அவன் காலங்களை திட்டுவதின் வாயிலாக என்னை அவன் என்ன செய்கிறான், நோவினைப்படுத்தி விட்டான். அனத்தஹர், காலமோ நானாக இருக்கிறேன். யுகல்லிபுல் லைல வன்னஹார், இரவு பகலை நான் தான் மாறி மாறி வரச் செய்கிறேன், புரட்டுகிறேன் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இப்ப இந்த காலநிலை மாற்றங்களும் அல்லாஹுதான் செய்கின்றான். இந்த மாற்றங்கள் ஏற்படுவதிலும் ஏதேனும் ஒரு நலனை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மறைத்து வைத்திருப்பான், அது நமக்கு தெரியாது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இதுல வச்சிருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன அப்படின்னு நமக்கு தெரியாது. நம்முடைய நம்முடைய உடலுக்கு தேவையான உணவுகளை எத்தனையோ உணவுகள் உருவாகிறது, எத்தனையோ விஷயங்களை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த காலநிலை மாற்றங்களை வைத்து அல்லாஹ் நிறைய உலகத்துடைய தேவைகளை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பூர்த்தி செய்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கிறாங்க, இன்ன இதமில் ஜஸாய், நமக்கு கிடைக்கக்கூடிய கூலி அது அதிகமாக நிரப்பமாக பன்மடங்காக நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, மஅ இதமில் பலாய், எந்த அமல்களில் எந்த காலங்களில் நமக்கு சிரமங்கள் இருக்கிறதோ அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அங்கு பொறுமையாக நாம் இருக்கிற பொழுது கூலிகளை அதிகப்படுத்தி தருகிறான். சோதனைகள் எந்த அளவுக்கு கடினமாக கஷ்டமாக நமக்கு இருக்குமோ அது நம்முடைய வாழ்க்கையிலும் எடுத்துக்கொள்ளலாம், நம்முடைய காலங்களிலும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். கஷ்டங்கள் சிரமங்கள் எப்ப அதிகமாக இருக்குதோ அங்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நன்மைகளை வைத்திருப்பான். பன்மடங்காக நன்மைகளை தருவதற்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஏற்பாடு செய்திருப்பான் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். உதாரணமாக இப்ப நம்ம குளிர்காலத்துல இருக்கிறோம். இந்த குளிர்காலத்துல நம்ம ஒழு செய்வதனுடைய சிறப்புகள் என்ன, இதுக்காக நம்ம சிரமம் எடுத்து ஒழு செய்வது, ஒழுவுடைய உறுப்புகளை பரிபூர்ணமாக செய்வது, தொழுகைக்காக வருவது, இந்த பருவ காலங்கள் இந்த குளிர்காலங்களில் நம்ம அதிகப்படியான இபாதத்துகள்ல நம்ம கவனம் எடுத்துக்கொள்வது, சிரமம் எடுத்துக்கொள்வது, அதனால அல்லாஹு தாலா மற்ற காலங்கள்ல எவ்வளவு நன்மைகள் தருவானோ அதை விட அதிகமா என்ன செய்வான், இந்த காலங்கள் அதிகமாக தருவான். நிறைய ஹதீஸ்களுக்கு இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் தெரிந்து கொள்வோம். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அஷ்ஷிதாவு கனீமத்துல் ஆபிதீன, குளிர்காலம் இருக்கிறது அது வணக்கசாலிகளுடைய ஒரு கனிமத் பொருளாக கனிமத்தாக இருக்கிறது என்பதாக சொல்றாங்க. அதே மாதிரி அல்லாமா ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடும் போது சொல்றாங்க, முஃமின்களுக்கு காலங்களிலேயே சிறந்த காலம் குளிர்காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த குளிர்காலத்துல இரவு நீண்டதாக இருக்கிறனால அவர்கள் இபாதத்துகள் செய்வதற்கும், இந்த குளிர்காலத்துல பகல் சுருக்கமாக இருப்பதன் காரணமாக இந்த பகல் நேரங்கள்ல நோன்பு வைக்கிறதுக்கும் முஃமின்களுக்கு இலகுவாக இருக்கிறது. பகல்ல நோன்பு வைப்பதன் வாயிலாக இரவுல இபாதத்துகள் நீண்டு அவர்கள் செய்வதற்கும் உகந்த ஒரு காலமாக இந்த குளிர்காலம் இருக்கிறது என்பதாக ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுறார். ஆக அன்பிற்குரிய அல்லாஹ் நடிகார்களே, ஆகவே இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த காலத்தை அடைஞ்சிருக்கக்கூடிய நாம் இந்த காலங்கள்ல உள்ள சிரமங்களை நாம பொருட்படுத்தாம நம்ம அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல கொஞ்சம் கூடுதலாக கவனம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், குறிப்பாக இந்த ரஜபுடைய புனிதமான இந்த மாதத்துல நாம் அதிகப்படியான இபாதத்து இபாதத்துகள்ல கவனம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், மற்ற காலங்கள் செய்வதை விட கொஞ்சம் அதிகப்படியாக நாம் எடுத்து அமல்களை செய்வோம் என்று சொன்னால், நிச்சயமாக மற்ற காலங்களில் கிடைக்கக்கூடிய நன்மைகளை விட பன்மடங்காக அல்லாஹ் ஆக்கி தருவான் என்பதிலே எந்த விதமான சந்தேகமில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட அமல் செய்யக்கூடிய நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா.